ஆ, வந்துட்டீங்களாண்ணா? இதோ இதோ வந்துட்டேன் வந்துட்டேன், இருங்க.
A few moments later.
அம்மா, என்னம்மா இது? நானும் கொஞ்ச நாளா பாத்துக்கிட்டு இருக்கேன். எப்ப பாரு ஆர்டர் போட்டு ஏதாவது ஒண்ணு வாங்கிட்டே இருக்க. காசு என்ன மரத்திலேயே காய்க்குதுன்னு நினைச்சியா? இது என் வீடு, நான் சொல்ற மாதிரி நடந்துக்கணும். சும்மா அனாவசிய செலவெல்லாம் பண்ணாதம்மா.
Later that same evening.
ஆ, சொல்லுமா.
அண்ணி, நீங்கள் போட்டிருக்க டாப் நல்லா இருக்கு அண்ணி, எனக்கு கொஞ்சம் ஆர்டர் போட்டு வாங்கி தரீங்களா?
அம்மா, உன் வீட்ல நீ ஆர்டர் போட்டு வாங்கிக்கோமா.
ஐயோ, உங்களுக்கு தான் எங்கள் மாமியார் பற்றி தெரியல அண்ணி, எப்போ பார்த்தாலும் திட்டிகிட்டே இருப்பாங்க.
இங்க பாருமா, நீ வேலைக்கு போற, நீ சம்பாதிக்கிற, சரியா? நீ கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு நீ எப்படி செலவு பண்ணணும் நீ தான் முடிவு பண்ணணும். மத்தவங்க பேச்சு கேட்காத. அதே மாதிரி நீ மத்தவங்க பேச்சு கேட்டா உன் வாழ்க்கைய உன்னால வாழ முடியாதுமா. என்ன மம்மி, நான் கரெக்டா தானே பேசுறேன் உங்க பொண்ணுகிட்ட?
ஆ ஆ சரிம்மா.
பாத்தியா?
அண்ணி, எங்கள் அம்மா புரிஞ்சுப்பாங்க, எங்கள் மாமியார்லாம் புரிஞ்சுக்க மாட்டாங்க அண்ணி.
மா, உங்க அம்மாவும் இப்பதான் புரிஞ்சுக்கிட்டாங்க. நீ உன் மாமியார் கிட்ட இப்படியே பேசு, உன் மாமியாரும் புரிஞ்சுப்பாங்க, சரியா?
சரி அண்ணி, நானே ஆர்டர் போட்டு வாங்கிக்கிறேன். ஆனால் இதெல்லாம் எங்கே அண்ணி வாங்குனீங்க?
அதுவாமா, ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரில் WhatsApp group join பண்ணாவே அவங்க பர்சனலாக உனக்கு எல்லா கலெக்ஷன் அனுப்பி விடுவாங்க. 2 piece set, 3 piece set எல்லாமே அவங்க கலெக்ஷன் வச்சிருக்காங்க. அதுவும் ஸ்டார்டிங் வெறும் 180 ருபீஸ் வந்து வச்சிருக்காங்க. ஸோ இவங்ககிட்ட ஆஃபீஸ் வேர், கிராண்ட் வேர் எல்லாமே இருக்கு. இதெல்லாம் பார்த்து உனக்கு எது பிடிக்குதோ உனக்கு பிடிச்ச மாதிரி நீ ஆர்டர் போட்டு வாங்கிக்கோ, யாருக்கும் பயப்படாத, சரியா?
ம் சரி அண்ணி, வைக்கிறேன்.
சரிம்மா.